இனிய காலை வணக்கம். எனக்கு 2 நாளாக மனசில் அடக்க முடியாத துயரம். இதை வீடியோ போட்டலாமா வேணாமான்னு தயங்கி கடைசியில் தைரியமாக முடிவெடுத்து போட்டேன். ஒரு நடிகனை பார்க்க வந்து இறந்து போன 40 பேருக்கு தலா 35 லட்ச ரூபாய் நஷ்டஈடு. என்னடா நாடு இது? எச்ச பய அவன் இறந்து போன திமிரு எடுத்த பொட்டச்சிக கை குழந்தைய தூக்கிக்கிட்டு ஒரு நடிகனை வேடிக்கை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு வந்து செத்து போய் அவளுக்கு 35 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு. அவள் இருந்தா என்ன, செத்தா என்ன? புருஷன் வேலைக்கு போயிருக்கிறான், குழந்தைய தூக்கிட்டு வந்து வேடிக்கை பார்க்குற. உயிரை நீ கொடுத்த செத்த குழந்தை வேற கொன்று இருக்க, கொலகாரி நீ வேற, உனக்கு 35 லட்சம் ரூபாய் காசு வேற உன் குடும்பத்துக்கு. நாடா நாடு இது? அப்போது நாட்டுக்காகவே விவசாயம் பண்ண ஒரு விவசாயி செத்து போனால் அவனுக்கு 5 லட்சம் ரூபாய். யாராவது ஒருத்தன் அரசு உத்தியோகத்தில் கவர்மெண்ட்டுக்காகவே நாயா உழைச்சான்னா அவன் செத்து போனால் மிஞ்சி போனால் 10 லட்சம் ரூபாய். ட்ரெயினில் அடிபட்டு செத்து போனான்னா ஒன்றும் கிடையாது. மூத்த குடிமகன், நடுத்தர வர்க்கத்தை வாழ்ந்தவன், எந்த பென்ஷன் இல்லாதவன், அவன் செத்து போனால் ஒன்றுமே கிடையாது. காலம் முழுக்க அவன் மனைவி பிச்சை எடுத்து வாழணும். நாட்டுக்காகவே உயிரை கொடுத்து போராடின ஒவ்வொரு சுதந்திர போராட்ட தியாகி அவன் செத்து போனான்னா அவனை சீன்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஒரு 3 வேளை சோத்துக்கு வக்கு இல்லாமல் இறந்து போனான் சுப்பிரமணிய பாரதி, கொடிகாத்த குமரன், எத்தனையோ குடும்பங்கள் பிச்சை எடுக்காத குறைய கஷ்டப்படுது உலகத்தில். ஒரு நடிகனை பார்க்க போனானுங்களா இவனுங்க, திமிரு எடுத்து கொழுப்பு எடுத்து செத்து போனாங்களா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 35 லட்சம் ரூபாய் நன்கொடையா. இதை வேற அப்படியே நான் துயரத்தை தாங்க முடியல, எனக்கு துயரமே வரலை. உக்காளி கோபம் கோபமாக வந்து இந்த நாடையும் அந்த மிருகங்களையும் பார்க்குறப்ப அவ்வளோ கோபமாக வந்து. அதான் இந்த வீடியோ போகிறேன். நான் மட்டும் ஒரு அதிகார பதவியில் ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்திருந்தேன்னா இதை வந்து வன்மையாக கண்டித்து இதை ஒரு படிப்பினையாக எடுத்து இதுக்கு ஒரு பைசா நன்கொடை கொடுத்துக்க மாட்டேன். இதை ஒரு பாடமாக எடுத்துங்கடா. ஏன் நானே பிரைம் மினிஸ்டராக இருந்து நான் ஒரு மீட்டிங் வந்தால் கூட இந்த மாதிரி வந்து வேடிக்கை பார்க்காத என்ன? உன்னுடைய கடமையை நீ செய்யி, என்னுடைய கடமையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதை ஒரு சட்டமாக்கியிருப்பேன். இப்படி ஒரு நஷ்டஈடெல்லாம் கொடுக்கவே கூடாது. தப்பு, ரொம்ப தப்பு, சமூகத்தை கெடுப்பது இதெல்லாம். அப்போ என் புத்தி என்ன போவோம்? ஒரு உழைப்பு இல்லாமல் ஒரு நடிகரை போயோ யாரோ ஒருத்தர் மீட்டிங்கில் போய் செத்து போனால் 35 லட்சம் ரூபா கிடைக்கும்டா, அடிபட்டா 5 லட்ச ரூபா கிடைக்கும்டா. என்னடா உலகம் நாடு துத்தேரி நாடா.